சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியின் காப்பிடல் பதிகமான ரெண்டாம் பத்து எட்டாம் திருமொழியின் நிறைவு பாசுரம், பத்தாவது பாசுரம் பலஸ்ருதி பாசுரம். கடந்த ஒன்பது நாள்களாக நாம கிருஷ்ணனை இழுத்து பிடிச்சு கூப்பிட்டு அவனுக்கு திருஷ்டி கழித்தோம் அல்லவா? இப்படி திருஷ்டி கழித்த இந்த பதிகத்தை அனுபவித்த நம் நேயர்களுக்கெல்லாம் என்ன பலன், அதை சொல்லக்கூடியதுதான் இந்த பாசுரம். இப்போ உங்க மனத்திரையிலே காட்சி பெரியாழ்வார் யசோதை கண்ணனை நீராட்டி சீவி முடித்து சிங்காரித்து பூச்சூட்டி இவ்வளவு அழகான கிருஷ்ணனுக்கு எந்த திருஷ்டி தோஷமும் பட்டுடக்கூடாதுன்னு சொல்லி அவனுக்கு திருஷ்டியும் கழித்து விட்டாள். இப்ப இந்த நிலையில அந்த கிருஷ்ணன் யாரு? திருவெள்ளறை புண்டரிகாட்ச பெருமாளைத்தான் குட்டி கண்ணனாக கண்டு பெரியாழ்வார் யசோதை பாடியிருக்கா. அப்போ பெரியாழ்வார் தான் யசோதை, திருவெள்ளறை புண்டரிகாட்ச பெருமாள் தான் குட்டி கண்ணன். இந்த திருவெள்ளறை பெருமாள் பெரியாழ்வார் யசோதையை பார்த்து கேட்டாராம், தாயாரை பத்தி ஒரு பாசுரம் பாடினியா? இங்கே என்னுடைய தேவி பங்கைய செல்வி தாயார் இருக்கா, ஒன்பதாம் பாட்டிலேயாவது அவளை சொல்வாய் என்று எதிர்பார்த்தேன், சொல்லவே இல்லையேன்னாராம். அப்போ பெரியாழ்வார் சொல்றாராம், கவலைப்படாத, பத்தாம் பாட்டு தாயாருக்காகவே பாடியிருக்கேன். திருவெள்ளறையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த பங்கைய செல்வி தாயார், போதமர் செல்வ கொழுந்து என்று போற்றப்படும் பங்கைய செல்வி தாயாருக்காகவே பத்தாம் பாட்டு பாடுகிறேன் என்று சொல்லி அந்த தாயாரின் பெருமையை சொல்லி பெருமாளையும் குறிப்பிட்டு இந்த பதிகத்தை சேவிப்போருக்கு அந்த லக்ஷ்மி கட்டாட்சம், தாயாருடைய அனுகிரகமும் நிறையும் என்பதை பெரியாழ்வார் அழகாக தெரிவிக்கிறார். பலஸ்ருதி பாசுரம் வாருங்கள், எல்லோரும் சேவிப்போம். ரெண்டாம் பத்து எட்டாம் திருமொழி பத்தாம் பாசுரம். போதமர் செல்வ கொழுந்து புணர் திரு வெள்ளறையானை மாதர்க்கு உயர்ந்த அசோதை மகன் தன்னை காப்பிட்ட மாற்றம் வேத பயன் கொள்ள வல்ல விட்டுசித்தன் சொன்ன மாலை பாத பயன் கொள்ள வல்ல பத்தர் உள்ளார் வினை போமே. போதமர் செல்வ கொழுந்து புணர் திருவெள்ளறையானை மாதர்க்கு உயர்ந்த அசோதை மகந்தன்னை காப்பிட்ட மாற்றம் வேத பயன் கொள்ள வல்ல விட்டு சித்தன் சொன்ன மாலை பாத பயன் கொள்ள வல்ல பத்தருள்ளார் வினை போமே. இப்போ பெருமாள் கேட்டுட்டார் இல்லையா, பங்கைய செல்வி தாயாரை பாடணும்னு. பங்கைய செல்வி தாயாரை தான் பாட்டினுடைய முதல் வரியிலேயே வைக்கிறார் பெரியாழ்வார். அதாவது இந்த பதிகம் யாரை குறித்து பாடப்பட்டது? திருவெள்ளறை புண்டரிகாட்ச பெருமாள். ஆனா அந்த பெருமாளை தாயாரை இட்டு குறிப்பிடுகிறார். அந்த தாயாருக்கு என்ன திருநாமம்? பங்கைய செல்வி.
பங்கயம் அப்படின்னா தாமரைன்னு அர்த்தம். சம்ஸ்கிருதத்துல பங்கஜம் என்ற சொல் தாமரையை குறிக்கும். பங்கம்னா சேறு, ஜானா பிறப்பது, பங்கஜம்னா சேற்றில் பிறப்பது. சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோங்கிறோம். சேத்துல பிறந்தாலும் அது தாமரையா தான் இருக்கும். அப்ப பங்கம் என்னும் சேற்றிலே ஜா பிறந்தது, மலர்ந்தது, பங்கஜம் தாமரை. அந்த பங்கஜம் என்ற வார்த்தை தமிழிலே பங்கயம் என்று ஆகியிருக்கிறது. அப்போ பங்கைய என்றால் அந்த தாமரை பூவிலே வீற்றிருப்பவள்னு அர்த்தம். அந்த தாமரையாள், தாமரையிலே வீற்றிருப்பவள், அது பங்கைய. அப்புறம் செல்வின்னு ஒண்ணு இருக்கே, செல்வின்னா செல்வத்துக்கெல்லாம் தலைவி. உலகத்துல உள்ள எல்லா செல்வத்துக்கும் யார் தலைவி? செல்வத்தினுடைய மொத்த நிர்வாகமும் யார்கிட்ட இருக்கு? செல்வம் நிறைந்தவள், செல்வம் அருள்பவள்னா அது மகாலட்சுமி தாயார். ஆகையினால செல்வி. அப்ப பங்கைய செல்வி, பங்கயம் என்னும் தாமரை பூவில் வீற்றிருக்கும் செல்வி, செல்வத்துக்கெல்லாம் தலைவியாக இருப்பவள் பங்கைய செல்வி, தாமரை பூவில் வீற்றிருக்கும் செல்வத்தின் தலைவி. அதத்தான் போதமர் செல்வ கொழுந்து என்று அற்புதமாக பாடியிருக்கிறார் பெரியாழ்வார். போதமர், போதுனா மலர், தாமரை மலர், அமர்னா அதன் மீது அமர்ந்திருக்கக்கூடிய, போது அமர்னா தாமரை மீது அமர்ந்திருக்கக்கூடிய, பங்கைய வந்துருத்தா போதமர் தாமரையில் அமர்ந்திருக்கக்கூடிய, செல்வ, செல்வ என்றால் செல்வம் நிறைந்த, செல்வத்தை அருளக்கூடிய, செல்வத்துக்கு அதிபதியாக தலைவியாக இருக்கக்கூடிய, கொழுந்து, கொழுந்துன்னா தலைவின்னு அர்த்தம். இது என்ன தலைவின்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். பெருமாளுக்கு ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி என்று மூன்று தேவியர் இருந்தாலும் அந்த தேவிமார்களுக்குள் தலைவியாக பெரிய பிராட்டி என்று போற்றப்படுபவள் ஸ்ரீதேவி தாயார். அப்போ பெருமாளுடைய நாச்சிமார்களுக்கெல்லாம் கொழுந்தாக இவள் தலைவியாக இருக்கிறாள். அப்போ போது அமர்ல பங்கைய வந்துடுத்து, செல்வ செல்வி வந்துடுத்து, அத்தோடு கொழுந்து அவனுடைய தேவிகளுக்கெல்லாம் இவள் தலைவியாக இருக்கிறாள். அப்போ பங்கைய செல்வி என்பதைத்தான் போது அமர், பங்கயம் என்னும் தாமரையிலே அமர்ந்திருக்கக்கூடிய செல்வ, செல்வம் நிறைந்து செல்வத்தை அருளக்கூடிய கொழுந்து, பெருமாளுடைய தேவிகளுக்கெல்லாம் தலைவியாக பிரதான மகிழ்ச்சி, மூத்த மனைவியாக பெரிய பிராட்டியாக இருக்கக்கூடிய அந்த பங்கைய செல்வி தாயார் போது அமர் செல்வ கொழுந்து தாயார். புணர், புணர்னா அவளோடு சேர்ந்திருக்கக்கூடிய திருவெள்ளறை யானை, திருவெள்ளறை பெருமாளை இந்த பத்து பாசுரங்களிலே பாடினேன். அப்போ புணர்னா அவளோடு சேர்ந்திருக்கும். அப்ப இங்க மெயின் யாருன்னா தாயார். அந்த தாயாரோடு அப்படியே சேர்ந்திருக்கும் புணர், அவளோடு சேர்ந்திருக்கும் திருவெள்ளறை யானை, திருவெள்ளறை பெருமாளை பாடின. இந்த இடத்துல மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். இங்கே தாயார் முக்கியத்துவம் பெற்றுவிட்டாள், பெருமாள் கொஞ்சம் பின்னாடி போயிட்டார். எப்படின்னா இங்கே தாயாரை ஒரு கொடியாக வர்ணிக்கிறாராம் பெரியாழ்வார்.
அந்த கொடிக்கு ஆதாரமாக இருக்கும் குச்சியாக கொம்பாக பெருமாள் இருக்காராம். பங்கைய செல்வி தாயார் இருக்காரோ இல்லையோ, அவள் ஒரு கொடி. அந்த கொடி படரணும்னா சப்போர்ட்டுக்கு ஒரு கொம்பு வேணும். அந்த சப்போர்ட்டுக்கு கொம்பாக புண்டரீகாட்ச பெருமாள் திருவெள்ளறையில இருக்காராம். அதனால புனர் திருவெள்ளறை யானை, அவள் சேர்ந்து இருக்கும் திருவெள்ளறை யானை. ஆனா அதுல முக்கிய கொடியாக இருப்பது யாருன்னா போதமர் செல்வ கொழுந்தாகிய தாயார். மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், ஒரு கொம்பு இருக்கு, அதை சுத்தி கொடியும் படர்ந்து இருக்குன்னா கொம்பு முக்கியமா கொடி முக்கியமான்னு கேட்டார். நமக்கு கொடிதான் முக்கியம், அந்த கொடி படருவதற்கு ஒரு கொம்பு வேணும், அதனால கொம்பை நட்டு வச்சிருக்கோம். அப்படியே மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், எங்களுக்கு திருவெள்ளறை பங்கைய செல்வி தாயார் தான் முக்கியம். ஆனா அந்த தாயார் என்னும் கொடி ரொம்ப லேசானவளா மெல்லியவளா அந்த தாயார் இருக்கா. அந்த தாயார் படர்ந்து இருக்கணும்னா சப்போர்ட்டுக்கு ஏதாவது ஒரு கொம்பு வேணும். தாயார் பெருமைக்கு ஏற்ற கொம்பு யாருன்னா அவர் நம்ம வேற யாரு, திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாள். அதனால கொம்பின் ஸ்தானத்துல, அதுக்காக பெருமாளை குறைச்சு சொல்றோம்னு யாரும் எடுத்துக்க வேண்டாம். சில பேர் கமெண்ட்ஸ்ல வந்து அவ ஏதாவது ஒரு கருத்து சொல்லிடுவா. இதெல்லாம் ஆச்சாரியர்கள் சாதிச்ச விஷயம், ரொம்ப ரசனையோடு சொல்ற விஷயம். அதை நாம புரிஞ்சுக்க ட்ரை பண்றோம், அவ்வளவுதான். அதனால இந்த தாயாருங்கிற கொடி நன்கு படர்றதுக்கு எதுப்பா நல்ல கொம்பு கிடைக்கும்னு பார்த்தாலாம் திருவெள்ளறை பெருமாளை கொண்டு வந்து கொம்பா வச்சுட்டாளாம். நீ தான் கொம்பு, நீ தான் குச்சி, எங்களுக்கு தேவை யாரு, எங்க கொடி நன்றாக படரணும், அவள் தான் போதமர் செல்வ கொழுந்து பங்கைய செல்வி தாயார். அதனால மாமுனிகள் ஸ்பஷ்டமா வியாக்கியானம் பண்றார். இன்றும் அதனாலதான் திருவெள்ளறை திவ்ய தேசத்திலே பங்கைய செல்வி தாயாருக்குத்தான் பிராதானியம் ஜாஸ்தி. இன்னைக்கு திருவெள்ளறையில போய் சேவிச்சேன்னா பெருமாள் இந்த தாயார் என்னும் கொடி படருவதற்கு ஒரு கொம்பின் ஸ்தானத்துலதான் இருக்காரே ஒழிய தாயார் தான் அங்கே முக்கியம். அதனாலதான் மூன்று க்ஷேத்திரங்கள் சொல்லுவா தாயாருக்கு ஏற்றமுள்ள க்ஷேத்திரங்கள். ஒண்ணு என்னன்னா நாச்சியார் கோவில், அது எல்லாருக்குமே தெரியும். வஞ்சுளவல்லி தாயார் திருநறையூர் திவ்ய தேசத்துல ஸ்ரீனிவாச பெருமாள் செகண்டரி. வஞ்சுளவல்லி தாயார் பெண்ணரசு நாடு, நாச்சியாருடைய ராஜ்யம். அது போல ஸ்ரீவில்லிபுத்தூர், அதையும் நாச்சியார் திருமாளிகைம்பா. ஆண்டாள் நாச்சியாருக்குத்தான் பெருமை, ஆண்டாளுக்கு பெருமை சேர்க்கத்தான் பக்கத்துல ரங்கமன்னார். அதே போலத்தான் திருவெள்ளறை பங்கைய செல்வி தாயார் தான் கொடி. அந்த போதமர் செல்வ கொழுந்து, அந்த கொழுந்தாக ஒரு கொடியாக இருக்கக்கூடிய அந்த பங்கைய செல்வி இருக்காளே, அவள் புனர் திருவெள்ளறையானை. அந்த கொடி சேர்ந்து இருப்பதற்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு கொம்பு வேணும். அவர்தான் அந்த திருவெள்ளறை பெருமாள். அந்த திருவெள்ளறை எம்பெருமானைத்தான் கண்ணனாக கண்டு இந்த பத்து பாசுரங்களை பெரியாழ்வார் பாடினார். எந்த பாவத்துல பாடினார், என்ன கருத்தை பாடினார்னா, மாதர்க்கு உயர்ந்த அசோதை மகன் தன்னை காப்பிட்ட மாற்றம். யசோதை கிருஷ்ணனுக்கு எப்படி திருஷ்டி சுத்தி போட்டாங்கிறதையே பத்து பாட்டா பாடியிருக்கார். எப்பேற்பட்ட யசோதை? மாதர்க்கு, மாதர்னா பெண்ணுன்னு அர்த்தம். மாதர்க்குனா பெண்களுக்குள்ளே உயர்ந்த, மிக உயர்ந்தவளான அசோதை. யசோதையே தமிழ்ல அசோதைன்னு சொல்லுவா. மாதர்க்கு உயர்ந்த அசோதை, பெண்களுக்குள்ளே மிகச்சிறந்தவளான யசோதை.
ஏன் பெண்களுக்குள் சிறந்தவள்னா அதுக்கு மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். என்ன நோன்பு நோற்றாள் கொலோ இவனை பெற்ற வயிறுடையாள் என்னும்படி இத்தனை கிருஷ்ணலீலையும் சேவிக்கிற பாக்கியம், கிருஷ்ணனை அப்படி செல்லமா அடிக்கிற பாக்கியம், கிருஷ்ணனுக்கு திருஷ்டி சுத்தி போடுற பாக்கியம், கிருஷ்ணனை நீராட்டும் பாக்கியம், பூச்சூட்டும் பாக்கியம் எல்லாம் ஒத்திக்கு கிடைச்சிருக்குன்னா பெண்களின் தலைவின்னு அவளை சொல்லாம வேற யாரை சொல்ல முடியும்? அதனால மாதர்க்கு உயர்ந்த, எந்த பெண்ணுக்கும் கிடைக்காத பாக்கியம், என்ன தவம் செய்தனை யசோதான்னு கேட்கும்படி அவளுக்கு தானே கிடைச்சது. அதனால மாதர்க்கு உயர்ந்த அசோதை, பெண்களுக்குள்ளே மிக உயர்ந்தவளான அந்த யசோதையானவள் மகன் தன்னை காப்பிட்ட மாற்றம். கிருஷ்ணனுக்கு எப்படி திருஷ்டி கழிச்சாலாம்? மகன் தன்னை தன்னுடைய மகன் என்று அபிமானித்து அந்த தாய் பாசத்தோடு, ஒரு தாய் மகனிடம் காட்டக்கூடிய அந்த பாசத்தோடு காப்பிட்ட, காப்பிடுதல். அது எப்படி பண்ணான்னா மூன்று விதமாக வேதியர்கள் மந்திரம் சொல்லி திருமஞ்சனம் பண்ணா. யசோதை பசுமூத்திரம், பசுஞ்சாணம், பசுவின் காலடிப்பட்ட மண் இதை கொண்டு செய்தாள். இன்னொரு பக்கம் அடியார்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விளக்குகள் தீபங்களை காட்டி பெருமாளுக்கு திருஷ்டி கழித்தார்கள். இப்படி காப்பிட்ட மாற்றம், மாற்றம்னா வார்த்தைன்னு அர்த்தம். யசோதை எப்படி காப்பிட்டாள் என்ற மாற்றம், அந்த வார்த்தை யசோதை எப்படியெல்லாம் கிருஷ்ணனை அழைத்தாள், எப்படி காப்பிட்டாள் என்ற வார்த்தைகளை நமக்கு பாடி கொடுத்தவர் யாரு? அதான் மூணாவது அடி, வேத பயன் கொள்ள வல்ல விட்டு சித்தன் சொன்ன மாலை. அப்ப பாட்டு எவ்வளவு அழகா அமைஞ்சிருக்கு பாருங்க. முதல் அடியில எந்த பெருமாள்? புண்டரிகாட்ச பெருமாள். ஆனா அவர் செகண்டரி தான், நமக்கு மெயின் பங்கைய செல்வி தாயார். அந்த தாயாருக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கிற புண்டரிகாட்ச பெருமாள். இதை பத்தி யார் எந்த தன்மையில் எது குறித்து பாடினதுன்னா யசோதை தன் மகனாகிய கிருஷ்ணனை காப்பிடுவது குறித்து பாடியது. சரி, அதை இயற்றியவர் யார், அதை அருளி செய்த ஆழ்வார் யாருன்னா மூணாவது அடி, வேத பயன் கொள்ள வல்ல விட்டு சித்தன் சொன்ன மாலை. விட்டு சித்தன், இது பெரியாழ்வாருடைய திருநாமம். விஷ்ணு சித்தர்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவோம், தமிழிலே விட்டு சித்தன். விஷ்ணுவை தன் சித்தத்தில் கொண்டவர் விஷ்ணு சித்தர், விஷ்ணுவின் சித்தத்தில் இவர் இடம் பிடித்தவர் விஷ்ணு சித்தர், ரெண்டுமே வச்சுக்கலாம். அந்த விட்டு சித்தன் சொன்ன மாலை, அந்த விஷ்ணு சித்தர் சொன்ன தன் திருவாயால் சொன்ன மாலை ஒரு அழகான பாமாலையாக இந்த பதிகம் அமைந்திருக்கிறது. அந்த விஷ்ணு சித்தர் எப்படிப்பட்டவர்னா வேத பயன் கொள்ள வல்ல விட்டு சித்தன் சொன்ன மாலை. வேத பயன் கொள்ள வல்லன்னா என்ன அர்த்தம்னா வேதத்தின் ஆழ்பொருளை அறிந்து கொள்ள வல்லன்னு அர்த்தமா. வேதத்தினுடைய தாத்பரியத்தை நன்கு புரிந்து கொண்டவர். வேத அது நமக்கு புரிஞ்சு கொடுத்து. பயன் அப்படின்னா வேதத்தினுடைய தாத்பரியம், ஆழ்பொருள்னு இங்க அர்த்தம். வேத பயன், அந்த வேதத்தின் ஆழ்பொருளை கொள்ள வல்லனா அறிந்து கொள்ள வல்ல, கை கொள்ள வல்ல, கடைபிடிக்க வல்ல விஷ்ணு சித்தர்னு அர்த்தம். அப்ப வேதத்தின் ஆழ்பொருள் என்னன்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணார், பெருமாள் நன்னா இருக்கணும், பெருமாள் நன்னா இருக்கணும்னு பல்லாண்டு பாடி மங்களாசாசனம் பண்ணுவதுதான் வேதத்துக்கெல்லாம் பயன். இத்தனை வேதங்கள் வந்து இவ்வளவு பகவானுடைய பெருமையெல்லாம் நமக்கு சொல்வதற்கு என்ன காரணம்? இத்தனை இதிகாச புராணங்கள் அத்தனையிலையும் பகவானுடைய சரித்திரங்களை ரிஷிகள் வழங்கியதற்கு என்ன காரணம்னா வேற என்ன, அந்த பகவானுடைய பெருமையை நாம எல்லோரும் புரிஞ்சுண்டு அவன் நன்னா இருக்கணும் நன்னா இருக்கணும்னு பகவானை நாம் ஒத்தொத்தரும் வாழ்த்தி பல்லாண்டு பாடணும். வேதங்கள் தோன்றியது, அதான் வேதங்கள் எப்போதும் இருந்துட்டு இருக்கு. அந்த வேதங்களை நாம் பெற்றதற்கான பயன் என்னன்னா பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுவதுதான். இதிகாச புராணங்களை ரிஷிகள் வழங்கியதற்கான பயன் என்னன்னா நாம பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுவதுதான். ஆழ்வார்களுடைய அருளிச் செயல் உருவானதன் பயன் என்னன்னா நாம் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுவதுதான். அப்போ அந்த வேத பயன், வேதத்துக்கு தாத்பரியமாக இருக்கக்கூடிய அந்த மங்களாசாசனம் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுவதை கொள்ளவல்ல, அதை சரியாக அறிந்து பின்பற்றவல்ல விட்டு சித்தன் சொன்ன மாலை. அந்த விஷ்ணு சித்தர் இந்த பாமாலையை பாடியிருக்கிறார். பாக்களால் ஒரு மாலை தொடுத்திருக்கிறார். இதை சொல்றவாளுக்கு என்ன பலன்? அதுதான் நான்காவது அடி. பாத பயன் கொள்ள வல்ல பத்தர் உள்ளார் வினை போமே. இதனுடைய பாத பயன் கொள்ள வல்ல, பாத பயன்னா என்ன? வேத பயன்னா வேதத்தின் பிரயோஜனம், வேதத்தின் தாத்பரியம். பாத பயன்னா என்ன அர்த்தம்னா, பாதம்ங்கிறது பாட்டுல ஒரு அடிக்கு பாதம்னு பேரு. ஒரு பாட்டுனா இப்போ நாலு அடி இருக்கும் இல்லையோ, முதல் அடிக்கு முதல் பாதம், ரெண்டாவது அடிக்கு ரெண்டாவது பாதம், மூணாவது அடி மூணாவது பாதம், நாலாவது அடி நாலாவது பாதம். இதுல பாத பயன்னா இந்த பாதம் என்பது ஒவ்வொரு பாட்டிலும் உள்ள நாலாவது பாதத்தை குறிக்கிறதாம். அந்த பாதத்துக்கு பயன் என்னன்னா காப்பிடவாராய் காப்பிடவாராய்னு யசோதை கூப்பிடுவதுதானே பயன். நீங்க அப்படியே ரீகேப் பண்ணி பாருங்க, ஒவ்வொரு பாட்டிலும் நிறைவு வரி என்ன வருது? அழகனே காப்பிடவாராய், வள்ளலே காப்பிடவாராய். அப்போ பாதம், நிறைவு பாதத்தினுடைய பயனாக இருப்பது யசோதை கிருஷ்ணனுக்கு காப்பிடுவது, காப்பிடவாராய் திருஷ்டி கழிக்கவான்னு திருஷ்டி சுத்தி போடுவது. அந்த பாத பயன் கொள்ள வல்லனா இந்த பாட்டினுடைய நிறைவு பாதத்துக்கு பயனாக இருக்கக்கூடிய அந்த காப்பிடுதலை கை கொள்ள வல்ல, கடைபிடிக்க வல்ல பக்தர்கள் யாரோ. அப்ப இந்த பாட்டை நாம சொன்னா மட்டும் போறாதான், நாமும் சேர்ந்து திருஷ்டி கழிக்கணுமா? இதுக்கு பாருங்க, பலஸ்ருதி அப்படிதான் சாதிச்சிருக்கார். வெறும் பாட்டம், பாட்டையும் அவசியம் சொல்லணும், பாட்டு சொன்னா மட்டும் போராது, அந்த பாத பயன் கொள்ள வல்ல, அந்த நான்காவது பாதத்திலே சொல்லப்பட்ட பயன், அந்த பிரயோஜனம், செயல், அதாவது காப்பிடுதல், அதை கொள்ள வல்ல, அதை கை கொள்ள வல்ல பத்தர் உள்ளார். பத்தர்னா பக்தர்கள், பத்தர் உள்ளார்னா அப்படிப்பட்ட பக்தர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, இந்த பாட்டின் நாலாவது அடியில, ஒவ்வொரு பாடலின் நாலாவது அடியிலே சொல்லப்பட்ட காப்பிடுதல் என்ற அந்த செயலை கை கொள்ள வல்ல பக்தர்கள், தினந்தோறும் பெருமாளுக்கு யார் ஹாரத்தி காட்டி திருஷ்டி சுத்தி போடுறாளோ அந்த பத்தர் உள்ளார். அந்த பக்தர்களுக்கு வினை போமே, வினைனா பாபங்கள், போமேனா போகுமேன்னு அர்த்தம். வினை போமேனா பாபங்கள் எல்லாம் நீங்கிவிடும். அதுக்கும் கொஞ்சம் ஸ்பெசிபிக்கா மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். எந்த பாபம்னா, நாம பெருமாளுக்கு இத்தனை நாள் பல்லாண்டு பாடாம திருஷ்டி சுத்தி போடாம இருந்துட்டோம் இல்லையா, அப்படி நம்மை பண்ண விடாமல் தடுத்ததே நம்ம பாபங்கள் தானா. நாம பண்ண பாப்பங்கள்னாலதான் புத்தி வேற ஏதேதோ விஷயங்களை நோக்கி போயிடுத்து. பெருமாள்கிட்டயே வந்தாலும் வேற ஏதோ விஷயத்தை அவர்கிட்ட கேட்டுட்டு திரும்ப போயிடுறோம். அவருக்கு பல்லாண்டு பாடணும், அவருக்கு திருஷ்டி சுத்தி போடணுங்கிற அந்த பக்தி வளராமலே இருக்கு. அந்த பக்தி வளர்வதற்கு தடையாக இருக்கும் வினை போமே. அந்த வினைகள் பாபங்கள் நீங்கெடுத்துனா நாமும் பெரியாழ்வாரை போல யசோதையை போல தினந்தோறும் நம்மாத்துல எழுந்தருளி இருக்கும் பெருமாளுக்கு திருஷ்டி கழிக்க ஆரம்பிச்சிருவோமா. ஆகையினால இந்த காப்பிடல்ங்கிற இந்த பாசுரங்களை சேவிச்சு நாம மெயினா பெருமாளுக்கு அந்த திருஷ்டி சுத்தி போடுவது என்பதை தொடங்க ஆரம்பிச்சோம்னா அதுக்கப்புறம் எப்போதும் பெருமாளுக்கு பல்லாண்டு பாட வேண்டும்ங்கிற பக்குவம் வந்துடும். இந்த பக்குவம் வளர்வதற்கு தடையாக இருக்கும் பாபங்கள் எல்லாம் நீங்கிவிடும் என்று பலன் சொல்லி இருக்கிறார் பெரியாழ்வார். அதுதான் இந்த பாசுரம். போதமர் செல்வ கொழுந்து புணர் திருவெள்ளறை யானை மாதர்க்கு உயர்ந்த அசோதை மகந்தன்னை காப்பிட்ட மாற்றம் வேத பயன் கொள்ள வல்ல விட்டு சித்தன் சொன்ன மாலை பாதப்பயன் கொள்ள வல்ல பத்தருள்ளார் வினை போமே. அப்போ தாமரை பூவிலை வீற்றிருக்கும் செல்வம் நிறைந்த பெருமாளுடைய தேவிகளுக்குள் கொழுந்தா தலைவியா இருக்கக்கூடிய பங்கைய செல்வி தாயாரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாளை குறித்து யசோதை தன்மகனாகிய பெண்களில் சிறந்த யசோதை தன்மகனாகிய கிருஷ்ணனுக்கு திருஷ்டி சுத்தி போட்ட அந்த வரலாற்றை ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த பெரியாழ்வார், வேதத்தின் தாத்பரியம் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுவதுன்னு அறிந்து பின்பற்றும் பெரியாழ்வார் அவர் பாமாலையா பாடி கொடுத்தார். இதுல ஒவ்வொரு பாசுரத்திலையும் நாலாவது பாதம் நிறைவு வரியில் உள்ள பயனாகிய காப்பிடுதல்ங்கிறத யார் தினமும் பண்ணி பெருமாளுக்கு திருஷ்டி சுத்தி போட்டுருக்காளோ அவர்கள் பெரும் பலன் என்னன்னா, இந்த மாதிரி பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுவதற்கு தடையாக இருக்கும் பாபங்கள்லாம் நீங்கி இடைவிடாது எப்போதும் பெருமாள் நன்னா இருக்கணும்னு அவனை வாழ்த்தக்கூடிய உயர்ந்த பக்தியை பெறுவார்கள் என்பதோடு இந்த பதிகம் நிறைவடைகிறது. இதே பாசுரத்துக்கான ஆங்கில வடிவம்: Mother Yashoda did protective ritual for the Lord of Thiruvellarai, who is always associated with the rich divine mother seated on the lotus. Vishnu Chitta, who is well aware of the purport of Vedas, sang a garland of verses on this event. Those who chant the final lines of these stanzas and follow the same will get rid of their sins என்பது ஆங்கில வடிவம். அப்போ பெருமாளுக்கு நீராட்டம் அடுத்து, பூச்சூட்டல் அடுத்து, காப்பிடல் திருஷ்டி கழிப்பதும் அடுத்து.
போதமர் செல்வக் கொழுந்து புணர்திருவெள்ளரையானை மாதர்குயந்த யசோதை மகன் தன்னை காப்பிட்ட மாற்றம். போதமர் செல்வக் கொழுந்து புணர்திருவெள்ளரையானை மாதர்க்குயர்ந்த யசோதை மகன் தன்னை காப்பிட்ட மாற்றும் வேத பயன் கொள்ள வல்ல விட்டு சித்தன் சொன்ன மாலை பாத பயன் கொள்ள வல்ல பத்தருளார் வினை போமே. வேத பயன் கொள்ள வல்ல விட்டு சித்தன் சொன்ன மாலை பாத பயன் கொள்ள வல்ல பத்தருளார் வினை போமே. பாத பயன் கொள்ள வல்ல பத்தருளார் வினை போமே.